Hello friends, welcome to my channel Addicted Heroine episode 6. Episode 6ஓட ஸ்டார்டிங்கில் ஒரு வழியை நம்ம ஹீரோவும் பாப்பும் ஒரு டோமுக்கு போயிட்டாங்க போல். அழகாக ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த ரூமில் இருக்க டெக்கரேஷன்லாம் இவங்களே பண்ணுறாங்க. அப்பாவுக்கு கல்யாணம் ஆகிட்டா தனியாக போயிடுவேன்னு சொல்லியிருந்தான்ல நம்ம பாப். ஸோ அதே மாதிரி ஹீரோவும் அவனும் வந்துட்டாங்க ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே. ஸோ அங்கே இருக்க அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, க்ளீன் பண்ணுறது மற்ற ஒர்க் எல்லாமே பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஹீரோ பாப்காக ஏதோ குக் பண்ணுறேங்கிற பேரில் ஏதோ குக் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான். இது நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு பாடான்னு சொல்ல, அவனும் இதை சாப்பிட்டுட்டு இது ரொம்ப மோசமாக இருக்குது, எங்கள் அப்பாவோட சமையல் மாதிரியே இருக்குன்னு சொல்ல, பரவாயில்ல ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு, ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு ஒத்துக்கிறியா, சரி சரி விடு விடு அப்பப்போ சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அவனை பார்த்து சொல்லிட்டு இருக்க, அட பாவி அப்போ கூட நல்லா இருக்குன்னு சொல்ல வரானான்னு பாருன்னு சொல்லி சரி உட்காரு ஊட்டி விட்றேன்னு சொல்லி அதை பாப் அப்படியே எடுத்து ஹீரோ கூட்டி விடுறான். இவங்களோட மூமெண்ட் இப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டிஷர்ட் போடுறது, பிடிச்ச இடத்துக்கு போகிறதுன்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், அங்கே வர சாண்டா கொடுத்த கிஃப்ட்டு அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி என்ஜாய் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொம்மையில் வச்சு பொம்மலாட்டம் மாதிரி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க, நீ எப்போ தான் என்னை பாய் ஃப்ரெண்டாக ஏற்றுப்ப அப்படின்னு சொல்லி ஹீரோ பாப் கிட்ட கேட்க, அதுக்கெல்லாம் வழியே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து இவன் சிரிச்சிட்ருக்கான். ஏன்டா இப்படி சொல்கிற, ப்ளீஸ் டான்னு சொல்ல, ட்ரக்ஸ் அடிக்ஷன் மாதிரி பேசுகிற, ஆமாம் நான் அடிக்டட் தான், உன் மேலே அடிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே அவனை பார்த்து சிரிக்க, ரெண்டு பேரும் ஸ்க்ரீனுக்கு இந்த பக்கமாக அப்படியே க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கிஸ்ஸிங் மூமெண்ட் அப்படியே போயிட்டுருக்க, அங்கே ஓடிட்டுருக்க அந்த சின்ன பிளேயில் half human half giant. So இந்த மாதிரி மனுஷனும் ஒரு மிருகமும் லவ் பண்ணால் என்ன தப்பு இருக்குது? ஸோ வேம்பியர் லவ் பண்ணுறாங்க, எல்லோரும் மாற்றி மாற்றி லவ் பண்ணுறாங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை லவ் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை, ரெண்டு ஹியூமன்ஸ் லவ் பண்ணுறதுல என்ன இருக்குது, சேம் ஜெண்டராக இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ளே ஓடிட்டுருக்க அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நம்ம பாப்புக்கு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் இப்போ அந்த டோமில் தான் இருக்கானுங்க போல். அப்படியே ஜாலியாக படுத்துருக்கிறது, அவங்களோட ஹாப்பி மூமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃபோட்டோஸ்னால் அப்படியே போய்கிட்டே இருக்குது. சேம் டைம் அடுத்து ஸ்கூலில் தான் அடுத்த நாள் மார்னிங் காட்டுறாங்க. மார்னிங் நம்ம ஒன்லி பையன் எப்பயும் போல் இன்ஹேலர் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். சேம் டைம் அங்கே உட்காந்து அவனை பார்க்காம வேணும்னே அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்ம டைகரு. டே டைகரு வாடா சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி கையில் ஏதோ ஒன்று எடுத்து தூக்கி போட, இங்கே பாரு உனக்கு பசிச்சா நீ போய் சாப்பிடு, என்னதுக்கு கூப்பிட்ற, நான் ஒன்றும் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக டைகர் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். என்ன ஓவராக பேசுகிற, வர வர மாறிட்டப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒன்லி எஞ்சி நிற்க, என்ன என்ன நீ கூப்பிட்டா நான் உடனே உன் கூட வந்துடணுமா, எனக்கெல்லாம் வரணும்னு தோணாதான் நான் வருவேன், எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணலை, உன் கூட வரணும்னு தோணலை, பார்த்துக்கலாம் கிளம்பு அப்படிங்கிற மாதிரி அப்படியே டைகர்ன்ட்டு இருக்க, ஓவராக தான் பேசுகிற, ஏன் நீ நினைக்கிற மாதிரி நானும் நினைக்கணுமா, அதெல்லாம் முடியாது நான் வரமாட்டேங்கிற மாதிரி இவன் டென்ஷனாக பேசுகிறான். என்னடா வர வர ஓவராக பண்ணுறானேங்கிற மாதிரி கையை கட்டிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, இப்படி என் முன்னாடி வந்து நின்னா நான் பயந்துருவேனா, அதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், எனக்கும் ஃபைட் பண்ண தெரியும் தெரியுமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி டைகர் கொஞ்சம் ஓவராகவே பில்டப் பண்ணிகிட்ருக்கான்.
பண்ணுடா பண்ணுடா எவ்வளோ பண்ணுறேன்னு பார்க்கலாங்கிற மாதிரி ஒன்லி நிற்க, இப்போ நான் வளர்ந்துட்டேன், நான் ஒன்றும் குழந்தை கிடையாது, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே உன் பின்னாடியே வரக்கு, உனக்கு ஃபைட் பண்ணுன்னா வா சண்டை போடலாம் சண்டை போடலாமா அப்படிங்கிற மாதிரி கையெல்லாம் வச்சுட்டு இப்போ நான் உன்னை பஞ்ச் பண்ண போகிறேன், அப்போ தெரியும் உனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணு பண்ணு அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டிட்டு அப்படியே ஒன்லி நின்றுட்டுருக்கான். இன்றைக்கி ஒன்று அடிச்சே தீருவேங்கிற மாதிரி அடிக்கலான்னு போக கடைசியில் சுற்றி போய் அப்படியே கீழே உழுக போயிட்டான் டைகர். அவனை அப்படியே கையில் பிடிச்சிட்டு அவனை ஒரு செகண்ட் பார்த்துக்கிட்டே இருக்கான் ஒன்லி. ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க என்ன நடக்குது இங்கேங்கிற மாதிரி இருக்குது. அங்கே உட்காந்துருக்க ரெண்டு பொண்ணுங்க இதை ஃபோட்டோ வீடியோன்னு மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருக்க, ஐயோ ஐயோ என்னை விடுறா விடுறா அப்படிங்கிற மாதிரி டைகர் கத்தா டக்குன்னு கையை எடுத்துகிட்டு போடா நீ தாடா எல்லாமே பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்லி அந்த பக்கம் போக, அடுத்து டைகர் அந்த பொண்ணுங்களை பார்த்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, எனக்கும் பொண்ணுங்க தான் பிடிக்கும், அவனுக்கும் பொண்ணுங்க தான் பிடிக்கும், நிறைய பொண்ணுங்க அவனுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, அப்புறம் லெட்டர்ஸ்லாம் கொடுக்குறாங்கல்ல அது உங்களுக்கு தெரியும்ல? தெரியும், ஆனால் என்னன்னாலும் ஒன்லி யாருக்குமே ரிப்ளை பண்ணுறது ஒரு வேளை ஒன்லிக்கு பசங்க தான் பிடிக்குமோங்கிற மாதிரி அந்த ரெண்டு பொண்ணுங்க பார்க்க, அது எப்படி, அது அப்படிலாம் கிடையாது, அது அவனுக்கு பிடிச்ச பொண்ணாக பார்த்து செலக்ட் பண்ணி கண்டிப்பாக அவன் ரிப்ளை பண்ணுவான், சீக்கிரமாக அது நடக்க போகுது, நீங்கள் வேணால் பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் வந்துடுறான். அடுத்து சேம் டைம் ரெண்டு பொண்ணுங்க ஒன்லிக்கு லெட்டர் கொடுக்க லெட்டர் வாங்க மாட்டேன்னு சொல்ல அவன் கண்ணுலேயே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குத்திட்டு, இங்கே பாரு நீ ஹேண்ட்ஸமாக இருக்கனால தானே இவ்வளோ திமிரு பண்ணுற, பார்த்துக்கலாம் வாடி போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த பக்கம் போக இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு டைகருக்கு ஒரு மாதிரி காமெடியாக இருக்குது, சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டுருக்கான். அப்புறம் நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. ஹீரோட அண்ணன் யூஎஸ்லேருந்து வந்திருப்பான் போல். ஸோ அவனை பார்க்கறக்காக பாப்பை கூட்டிகிட்டு ஹீரோ போயிருக்கான். இவன் தான் என்னோடய பர்சனல் ஏடிஎம் கார்டு, எனக்கு என்ன வேணாலும் இவன் எப்பயுமே செய்வான், எனக்கு ஏதாவது வேணும்னா இவன் தான் ஃபஸ்ட்டு செய்வான் தெரியுமா, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடு, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் ஆக்சுவலி ஒரு சோல்ஜராக இருக்கணும்னு ஆசைப்பட்டான், ஆனால் அவன் என் உண்மையான அண்ணன், என் கூடயே இருப்பான், எனக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணுவான், எனக்கு பிடிக்காத பண்ணவே மாட்டான் தெரியுமான்னு சொல்லி கொஞ்சம் ஓவர் பில்டப் பண்ணிருக்கேன். அந்த பையன் கண்ணாடி போட்டுட்டு இவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்திருக்கான். ஆக்சுவலி அந்த பையனுக்கு பாப்பு பார்க்கும்போது பிடிக்கல போல், அவன் என்னை விட வயசில் பெரியவன், ஆனால் அவன் ரொம்ப நல்லவன் தெரியுமான்னு சொல்லி ஓவர் பில்டப் பண்ணிட்டே இருக்க, சரி சாப்பிட்லாமா, உனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சாப்பிட சொல்ல பாப்புக்கு அதை எப்படி கட் பண்ணி சாப்பிடணும்னு தெரியல, அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஏ சீல் என்னடா இப்படி இருக்க, பேசுடா இவன்கிட்டன்னு சொல்லிட்டு உனக்கு நான் கட் பண்ணி தரேன்னு சொல்லி ஃபுட்டை கட் பண்ணி அப்படியே ஊட்டி விட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா ஹீரோ. இதெல்லாம் பார்க்கும்போது சீலுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது, முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். ஆக்சுவலி பாப் அங்கே இருக்கிறது சீலுக்கு பிடிக்கல போல். ஆமாம் இத்தனை வருஷம் கழித்து நான் வந்திருக்கேன், எப்படி இருக்கேன் என்ன அதை பற்றி எதுவுமே நீ கேட்க மாட்டேங்கிற, நீ பாட்டுக்கு கேஷுவலாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, டேபிள் மேனஸ்னால் என்னென்னு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவராகவே அவன் பேச, இதெல்லாம் பார்க்கும்போது பாப்புக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ உன் அண்ணன்கிட்ட பேசிட்டு வா, நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, டேய் இருடா நானும் வரேன், இல்லை இல்லை நீ கொஞ்சம் பேசிட்டு வா நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு பாப் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். பாப் போனதுக்கப்புறம் ஏன்டா இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி அங்கே ஷீலை பார்த்து பேச, நீ உன் அண்ணன் எங்கே இருக்க, என்னை பற்றி கவலைப்படுறியா, எனக்கு மீட் கட் பண்ணி கொடுக்கணும்னு உனக்கு தோணலையான்னு சொல்ல, ஏன்டா உனக்கு வேணா நீ கட் பண்ணி சாப்பிடு, ஏன்டா என்கிட்ட இப்படி கோவப்படுற, போடா நீ சரியில்லடா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க, அந்த பையனுக்கு ஏதோ பிடிக்கவே இல்லை பாப் கூட இவன் க்ளோஸாக இருக்கிறது, அப்படியே முறைச்சிக்கிட்டே தான் அவனும் இருக்கான்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஹீரோ குளிச்சுட்ருக்க வெளியே பாப்பா ஏதோ புக் படிச்சுட்டு இருக்கான். என் அண்ணனுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குடான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் அண்ணனுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்கல, முறைச்சிக்கிட்டே இருக்கான். டேய் அப்படி இல்லைடா, என் அண்ணன் என்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறான், அப்புறம் நான் லவ் பண்ணுற ஒருத்தரை அவன் எப்படிடா வெறுப்பான், கண்டிப்பாக அவனுக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் தெரியுமான்னு பேசிகிட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு அந்த ஷீல் பையனும் வரான். டோர் ஓப்பன் பண்ண முடியாமல் அப்படின்னு நின்றுட்டு இருக்க பாப் அதை பார்த்துட்டு சரி ஓகேன்னு சொல்லி போய் டோர் ஓப்பன் பண்ணி விட அவனும் உள்ளே வரான். அவன் உள்ளே வந்தனே அங்கே இருக்கிறத பார்த்து வீடு இது சரியில்லை அது சரியில்லை, இதெல்லாம் லோ குவாலிட்டியில் இருக்குது, இதில் நல்லாவா இருக்குது, கர்டன்ஸ்லாம் இவ்வளோ லோக்கலாக இருக்குது, அதாவது இது எதுவுமே நல்லா இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றாவா இருக்கீங்க, ரெண்டு பேர் என்ன ஃபோட்டோஸ்லாம் ஒன்றா எடுத்து போட்டிருக்கீங்கன்னு அது இதுன்னு பார்த்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி அவன் வந்து வேணும்னே பாப்பை இன்சல்ட் பண்ணுறக்காக ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்டே இருக்கான். பாப் கொஞ்சம் லோவர் கிளாஸில் இருக்கான்ல, ஸோ அதனால வேணும்னே அவனை பற்றி பேசுகிறது, அவனை வந்து எப்படியாவது ஹீரோ கூட இருக்க விடாமல் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று ஒன்றும் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ அந்த மாதிரி அவன் பேசிகிட்டே இருக்க சேம் டைம், டே ஷாம்பு தீர்ந்து போச்சு கொடுக்குறியாடா, அதெல்லாம் கொடுக்க முடியாது, தரியா இல்லை நான் வந்து எடுத்துக்கவா, நீயே வந்து எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்ல, சரி இரு நானே வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு வெளியே வரான். அதாவது நக்கடா சார் வெளியே வர அதை பார்த்துட்டு அங்கே அண்ணன் இருக்கிறத பார்த்துட்டு டே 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 எதுக்குடா வந்த அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அப்படியே மறைச்சிக்கிறான். ஏண்டா உன் அண்ணன் தாண்டா நான், என் முன்னாடி என்னடா உனக்கு, வேற யாரோ ஒருத்தன் முன்னாடி அப்படியே வந்து நிற்கிற, என்னை பார்த்துட்டு அண்ணன் அப்படின்னு சொல்லி மறைச்சிக்கிற, அண்ணன்கிட்ட என்ன இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, டே இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, நீ எப்போ வந்த, நான் இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், உன்னை பார்க்கலான்னு தோணுச்சு, இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்க, இவ்வளோ தூரம்லாம் கிடையாது, எல்லாம் பக்கம்தான்னு சொல்ல, அது இன்னைக்கு நைட்டு என் கூட ஸ்டே பண்ண போறியா, இங்கே ஸ்டே பண்ண முடியாதே, ஒரு பெட்டு தான் இருக்குது, ரெண்டு பேர் தான் படுக்க முடியுமே அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல, ஆல்ரெடி நான் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், சும்மா இந்த சைடில் வந்தேன் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நான் ஒன்றும் இங்கே ஸ்டே பண்ணவும் மாட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே நான் கிளம்புறேன் பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே அண்ணன் அந்த பக்கம் போக, அண்ணன் போனதுக்கப்புறம் டென்ஷன் ஆகிடுது நம்ம ஹீரோக்கு. ஏண்டா அவன் வந்திருக்கான், அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு என்கிட்ட சொல்லலால, நீ கூட மறைச்சிட்ட பாருன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நிற்க, டே அறிவில்லையாடா அப்படின்னு நக்கடா வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே அப்படியே பாப்பிருக்கான். அப்படியே இவனுங்களுக்குள்ள மூமெண்ட் போயிட்டே இருக்கா. அந்த அண்ணக்காரன் போகும்போது ஒன்று சொல்லிட்டு போவான், நக்கடெல்லாம் தூங்காதடா ரொம்ப குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஆக்சுவலி இவனுக்கு பாப்பும் நம்ம ஹீரோவும் ஒன்றா இருக்காங்கன்னு தெரிஞ்சிடுச்சு போல். ஸோ அதனால ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு தான் ஒன்று ஒன்றும் பண்ணுறான். அப்புறம் பாப்போட வீட்டுக்கு ஹீரோவும் பாப்பும் வந்தாச்சு. ஸோ ஏதோ படிக்கிறேங்கிற பேரில் ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. வேணும்னே ஹீரோ வந்து ஏதோ டிராயிங் பண்ணிட்டு இதை எனக்கு சொல்லிக் கொடுன்னு அவன்கிட்ட சொல்ல, அவன் அதுக்கு பதிலாக ஏதோ ஒன்று வரைஞ்சி காட்டிகிட்டு இருக்கான். இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்கா. அப்பா ஏதோ திங்ஸ்லாம் வாங்கிட்டு வர இதை இறக்கறக்கு ஹெல்ப் பண்ணுங்கடான்னு சொல்ல ஹீரோ வேகமாக போகிறான். ஹீரோ போனதுக்கப்புறம் சரி ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு பாப்பா அந்த பக்கம் போக ஹீரோ கரெக்டாக மேலே வந்து பார்க்குறான். அங்கே பாப்பா காணும். சரி ஓகே வீட்டில் என்னென்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு இருக்கான். இவன் வாங்கின சர்டிஃபிகேட்ஸு, மெடல்ஸு, அப்புறம் ட்ராஃபின்னு எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் ஹீரோ. ஸோ அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ட்ரா ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் நிறைய திங்ஸ்லாம் இருக்குது. அந்த பாக்ஸ்குள்ளே குட்டி குட்டியாக ரெண்டு ரெண்டு டிக்கெட்ஸு, அப்புறம் ஒரு வாட்சு, அப்படி இப்படின்னு எல்லாமே இருக்குது. இவனுக்கு அதை பார்த்தா ஷாக்காக இருக்குது. என்னடா அது இதில் ஏதோ பேர் போட்டிருக்கேன்னு பாப்பின் அப்படின்னு போட்டிருக்கு. பாப்பின்னா என்னவா இருக்கும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்க கரெக்டாக அங்கே பாப்போட ஃபோன் அடிக்குது. பாப்போட ஃபோனில் பின் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு கால் பண்ணுறா. அதை பார்த்துட்டு இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. எடுத்து யார் மானின்னு கேட்டால் நான் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்ல, நீ கேர்ள் ஃப்ரெண்டானா அவன் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி இப்படி ஆர்கியூமெண்ட் போய்கிட்டே இருக்குது. ஸோ கரெக்டாக பாப்பா அந்த இடத்துக்கு வந்துட்டான். பாப்பா அந்த ஃபோனை கொடுறா யாருன்னு பார்த்தா பின் தான் பேசுகிறா. ஸோ தள்ளி போய் நின்று ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாவது இருக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு பேசிகிட்டே இருக்க. கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்னதுலேருந்து ஹீரோக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாயிடுச்சு. அது எப்படி அவள் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், அவள் கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்பாளா, தனியாக போய் பேசிகிட்டு இருக்கான், ஐயோ என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷனாகவே ஹீரோ பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்க பாப்பா அவன் பாட்டுக்கு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். அடுத்த நாள் ஹீரோ அவன் டோமில் ஒரே கிஃப்ட்ஸாக வாங்கி வச்சிருக்கா. கரெக்டாக பாப்பாங்க வரா. இதெல்லாம் உனக்கு தானே சொல்ல, எனக்கா, என்னடா இது, ஆ வா வா எல்லாமே உனக்காக தான் நான் வாங்கி வச்சிருக்கேன், உட்கார் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. பாப்புக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு. இந்த இதை ஓப்பன் பண்ணி பாருன்னு சொல்ல அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஏதோ கிஃப்ட் மாதிரி இருக்குது. ஸோ நிறைய கிஃப்ட்ஸ் இவனுக்காக வாங்கிட்டு வந்திருக்கான். வாட்சு, பென்னு, அப்புறம் ஃபேனு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று, அதாவது கப்பிள்ஸ் ரிங்கில் அழகாக இவங்க பேர் போட்டு அதெல்லாம் கூட வாங்கியிருக்கான். ஏ இது என்னடா அது, ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்ல, இதெல்லாம் உனக்காக நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டுன்னு சொல்ல, எதுக்காக இப்போ நீ இது வாங்கிட்டு வரணும், தேவையே இல்லையே, நீ இவ்வளோ பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருந்தனா அட்லீஸ்ட் உன்னோட எக்ஸாம் வருது, அடுத்த டைம் உனக்கு யூஸ் ஆகும்லன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, எனக்கு உனக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால உனக்காக பார்த்து பார்த்து நான் ஒன்று ஒன்று வாங்கியிருக்கேன், கப்பிள் மக்ஸ் கூட வாங்கியிருக்கேன் பார்த்தியா, இதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல, ஸோ டூத் ப்ரெஷ்லேருந்து எல்லாமே வாங்கியிருக்கேன், எல்லாமே ஒரே மாதிரி கப்பிள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், நெயில் கட்ரு கூட வாங்கியிருக்கான், அதுலேயும் இவங்க பேர் போட்டு இப்படி ஒன்று ஒன்று வாங்க. ஹீரோக்கு இப்படி வாங்கினதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிடுது பாப்புக்கு. ஏன்டா இப்படி தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லைன்னு சொல்ல, அதில் ஹீரோயின் அப்படின்னு போட்டிருக்கு. எதுக்குடா ஹீரோயின்னு போட்டிருக்க, நான் ஹீரோ நீ பப்பி, ஸோ பப்பினா ஹீரோஃபின் ஹீரோயின் ஓபியும் அப்படின்னு வரும்ல, அதை வச்சு தான் ஹீரோயின்னு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் காமெடி பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாப்புக்கு புரியுது, ஆல்ரெடி நம்ம அந்த ஃபுட் சர்விங் ரோபோட்க்கு கூட ஹீரோ பாப்புன்னு தானே பேர் வச்சோம், இப்போ என்ன நீ புதுசாக இது ஏதோ போட்டிருக்கேன்னு சொல்ல, அது இது போடணும்னு தோணுச்சு போட்டேன், பேசாம இருன்னு சொல்ல, நீ பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அவனை பார்த்து பேசிகிட்டே இருக்கான் அங்கே நம்ம பாப்பு. உடனே புரிஞ்சிருச்சு இவன் அந்த பாப்பின் பொண்ணை மனசில் வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணுறான்னு. இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது, நீ கொஞ்சம் ஜெலஸாக ஃபீல் பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு பேர் ஜெலஸ் கிடையாது, ரூமில் எல்லாம் க்ளீனாக இருக்கணும்னு தோணுச்சா அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்க. சரி மூவி டிக்கெட்ஸ்லாம் பத்திரமா நீ வச்சிருந்த அது எதுக்கு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, ஏய் நான் தூக்கி எறியணும் தான் வச்சேன், உனக்கு அதை எரியணும்னா தூக்கி எரிஞ்சிருக்கலாம்ல, எதுக்கு இப்போ கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பாப்பா அவனை பார்த்து பேசுகிறான். அவனுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. உண்மையாக தான் சொல்கிறியா? உண்மையாக தான் சொல்கிறேன், உண்மையாகவே அவள் உனக்கு பிடிக்காதுல்ல, இங்கே பாரு அதெல்லாம் முடிஞ்சு போன ஒன்று, திரும்பவும் நீ அதை மறுபடியும் இதே மாதிரி ரீகால் பண்ணி கொண்டு வராத, உனக்கு என்ன பைத்தியமா, விட்டது விட்டாச்சு சரியா விடு, நீ இந்த மணியையே இவ்வளோ வேஸ்ட் பண்ண அதே எனக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்க. உன்னை அடிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி ஃபேனை தூக்கி அடிக்க வர, டே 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 எதுக்குடா அடிக்கிற, அடிக்காதடா, வெயிடா, எல்லாம் உடஞ்சி போச்சுன்னா என்னடா பண்ணுறது, இங்கே பாரு ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், கிட்னியை விற்று கூட பாய் ஃப்ரெண்ட்காக எல்லாரும் கிஃப்ட் வாங்கி தருவாங்களா, ஸோ நான் உனக்காக வாங்கி தந்தால் தப்பான்னு சொல்ல, இங்கே பாரு இப்படிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதன்னு சொல்லி பாப்பா அவனை பார்த்து பேச, இங்கே பாரு யாராவது ஒருத்தரை லவ் பண்ணால் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு தோணுண்டா, அது லூஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, லூசுத்தனமாக பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும் தெரியுமாங்கிற மாதிரி அப்படியே ஹீரோ பாப்பா பார்த்துட்டே இருக்க, பாப்பா அப்படியே அமைதியாக அவனை பார்க்குறான். ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கிட்ட கொண்டு வராங்க. ஆக்சுவலி இங்கே கிஸ்ஸிங் சீனெல்லாம் வெளியே காட்டுறது இல்லைப்பா, ஏன்னு தெரியல, ஒருவேளை சின்ன பசங்கன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. பட் அதெல்லாம் காட்டவே இல்லை. அவன் காதை பிடிச்சி அப்படியே லைட்டாக கடிக்க, எதுக்குடா என் காதை பிடிச்சி கடிக்கிறேன்னு சொல்லி அப்படியே அவனை அடிக்க ரெண்டு பேரும் அப்படியே விளையாண்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சொல்கிறான் பாப்கிட்ட, நீ என்ன பண்ணாலும் அதை கண்டிப்பாக நான் ஏற்றுப்பேன், ஆனால் இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக ஒன்று நான் விட்டு தரவே மாட்டேன், நீ எனக்கு மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி பாப்பை பார்த்து ஹீரோ சொல்ல, அதுக்கு பாப் எதுவுமே பேசாமல் அவனை பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே அமைதியாகவே இருக்கான். அடுத்த நாள் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. டேய் பசிக்குது, ஏதாவது வாங்கலாம், சாப்பிட போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அங்கே பாப்பை பார்த்து கூப்பிட, பாப்பு நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் தூங்குறான். சரி நானே ஏதாவது வாங்கிட்டு வரேன், இந்த தலைக்கு என்னோட ட்ரெஸ்ஸை வச்சுக்கொண்டு மேலே போட்டிருக்க அந்த ஜாக்கெட்டை கழட்டி அப்படியே கொடுத்துட்டு, சரி நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி ஹீரோ போகலான்னு போகிறான். அவன் போகலான்னு போகும்போது ஒரு பொண்ணு அப்படியே ஒரு சூப்பரான ஸ்டைலாக நடந்து வரா. அவளை பார்த்து எல்லாருக்கும் ஷாக்கு. அப்படியே எல்லாரும் அமைதியாக இருக்க, ஏ பாப்பின் வந்தாச்சு பாப்பின் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, ஹீரோ இது யாராதுங்கிற மாதிரி நின்று பார்த்துக்கிட்டே இருக்க, அந்த பொண்ணு அப்படியே நேராக கரெக்டாக நம்ம பாப்போட டேபிளுக்கு பக்கத்தில் வந்து அவனுக்கு ஆப்போசிட்டில் உட்கார, ஹாய் பலின் அப்படின்னு சொல்ல, ஹாய் யார் இது, இதுவா, இது பாப்போட எக்ஸு தெரியுமா, செம்ம சூப்பராக இருக்கா, எவ்வளோ அழகாக இருக்கான்னு பார்த்தியா, அவள் பெரிய ரிச்சான ஒரு ஃபேமிலி, ரொம்ப அழகாகவும் ரிச்சாகவும் இருக்கால்ல அப்படின்னு சொல்லி வேணும்னே ஹீரோ கிட்ட ஒரு பொண்ணு வெறுப்பேற்றி சொல்லிட்டே இருக்க, மேலே ஃபேனை பார்த்தியா அப்படின்னு சொல்ல, ஃபேனில் கூட இவங்க பேரைத்தான் எழுதி மாட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே டென்ஷனாக ஹீரோ பார்த்துட்டே இருக்க, அப்போ தான் ஹீரோக்கு புரியுது, நேற்று அந்த வாட்சில் இருந்த பேர், நம்ம பேசின அந்த ஃபோன் கால் எல்லாமே இவதானாங்கிற மாதிரி ஹீரோ அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க, அந்த பொண்ணு கன்னத்தில் கை வச்சுட்டு தூங்கிட்டு இருக்க பாப்பை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, ஒன்லி பையனுக்கு அப்போதான் தும்மல் வர, தும்மிட்டு பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு, யாரா இருக்கும், ஒரு வேளை பாப் கிட்ட பேச வந்திருப்பா, ஏ பாப் எந்திரி எந்திரி, யாரோ உன்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்காங்க, எந்திரிச்சு பாரு எந்திரிச்சு பாருன்னு சொல்லிட்டே இருக்கான். ஸோ அப்படியே பாப் எந்திரிச்சு பார்க்க அந்த பொண்ணை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுது பாப்புக்கு. அப்படியே முறைச்சிக்கிட்டே அங்கே நிற்கிறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா 3 பேரும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே இருக்குப்பா, ஃபர்ஸ்ட் இருந்த டேஸ்ட்டு மாறவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பாப்பின் பொண்ணை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, அப்புறம் எதுக்காக இங்கே வந்த, ஒன்றும் இல்லை சும்மா உன்னை பார்த்துட்டு போகலான்னு, உனக்கு எக்ஸாம்க்கு எப்பயுமே விஷ் பண்ண வருவேன்ல, உனக்காக நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக உனக்கு இதெல்லாம் பிடிக்கும் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க பாப்பா அதை வாங்கி வச்சுக்கிறா. ஹீரோ தான் முறைச்சிட்டே இருக்கான். உனக்கும் வாங்கியிருக்கேன் இந்தான்னு சொல்லி ஹீரோ கிட்ட கொடுக்க, எனக்கு எதுக்கு வாங்கிட்டு வந்த, ஆல்ரெடி என்கிட்ட ஃபோனில் பேசினது நீ தான் அன்னைக்கு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே அந்த பொண்ணு சிரிக்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப்னு எனக்கு தெரியும். உன் அப்பா பெரிய பணக்காரர், அப்புறம் நம்ம பாப்போட அம்மாவும் உங்கள் அப்பாவும் மேரேஜ் பண்ணிட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸ் கரெக்டாக அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, இது எல்லாத்தையும் பாப் தான் அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னான்னு டென்ஷன் ஆகிடுது ஹீரோக்கு. இது எல்லாத்தையும் போய் சொல்லி வச்சிருக்க நீ ச்சே அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அப்படியே அந்த பக்கம் போக, ஹீரோ போகிறத பார்த்துட்டு டென்ஷன் ஆகிடுது பாப்புக்கு. நான் எதுவும் சொல்லலைன்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே பின்னாடியே போகிறான். அந்த பொண்ணுக்கு ஒன்றும் புரியாமல் அப்படியே இருக்க, அடுத்த சீனில் பார்த்தா நம்ம டைகரை பார்க்கறக்காக பாப் வரா. ஏண்டா அந்த பொண்ணு பழையன் கிட்ட சொன்னதெல்லாம் நீ தானடா அப்படின்னு சொல்ல, அது வந்து அது வந்துன்னு முறைச்சிக்கிட்டே இருக்க, ஏன்டா இப்படி பண்ணுற, அது ஒன்றும் இல்லை, மறுபடியும் அவங்க கூட சேரணும்னு ஆசைப்பட்டா, என் ஃப்ரெண்டுக்கு லவ் செட் ஆகுதுன்னா நல்லது தானேன்னு சொல்லி நான் எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்னு சொல்லி டைகர் சொல்ல, டைகர் இப்படி சொல்லும்போது இன்னும் டென்ஷன் ஆகிடுது நம்ம பாப்புக்கு. எல்லாத்தையும் சொல்லி இப்படி குழப்பி விட்டானேங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே அந்த பக்கம் போகிறான் நம்ம பாப்பு. அடுத்த சீனில் பழனியும் பாப்பா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்காங்க. இந்த பொண்ணு சாப்பிட்றதுக்கு தான் வந்திருப்பா போல், பார்க்குற ஐட்டம் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா. ஸோ இவங்க அப்படியே சாப்பிட்டுட்டே சும்மா கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் ஆப்போசிட்டில் உட்காந்து இவங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க ஹீரோ அனுப்பின ஆள் தான். ஸோ ஹீரோ தான் இந்த பொண்ணை லவ் பண்ணுறான்னு நினச்சிட்டாங்க போல். ஸோ ஹீரோவோட ஆளை நம்ம சார் பாப்பு கரெக்ட் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு அவனுக்கு பார்த்துக்கு ஏதோ ஒன்று உளறிக்கிட்டே இருக்கானுங்க. அந்த பொண்ணை பற்றியும் நம்ம ஹீரோ பற்றியும் பேசிக்கிட்டே இருக்க, இது எல்லாமே அங்கே காதுலேயே விழுந்துகிட்டே இருக்குது நம்ம பாப்புக்கு. சரி வேறு இடத்துக்கு போய் உட்காரலான்னு சொல்லி வேறு பக்கம் போயிருந்தாலும் மறுபடியும் அங்கேயும் வந்து இவங்க டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க, கடைசியில் ஆர்கியூமெண்ட் அதிகமாக அந்த ஆளை அடிக்கிற மாதிரி போயிடுறான் நம்ம பாப்பு. ஸோ அந்த ஆள் சும்மா இல்லாமல் பாப்போட முகரையில ஒரு குத்து குத்த கடைசியில் பிரச்சனை பெருசாக அந்த ஆளுக்கு அந்த பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா மூஞ்சி நல்லா வீங்கி போச்சு. என்னாச்சு பாப்பு உனக்குன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப் வேகமாக வந்துட்டான். ஆக்சுவலி பாப் எங்கே வரான்னு பார்த்தா அப்படியே அவன் டோமுக்கு வர அங்கே பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு வேணும்னே டிவி பார்க்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே அங்கே ஹீரோ உட்காந்துருக்க, இவன் பாட்டுக்கு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு எங்கேயோ போகிறான். நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து பாப்பை பார்த்து கேட்குறான். உன் வீட்டுக்கு போறியான்னு சொல்ல, நான் எப்படி என் வீட்டுக்கு போக முடியும், என் ஃபேஸை பாருன்னு சொல்ல, என்னாச்சு பாப்பா உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி அப்படியே ஃபேஸை பக்கத்தில் போய் பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு நீ எங்கேயும் விழுந்துட்டியா, என்னாச்சுன்னு சொல்லு சொல்லு சொல்லு, உன்னால் நடக்க முடியுதா நடக்க முடியலையான்னு சொல்லி ஹீரோ கேட்டே இருக்க, நீ ஆள் அனுப்புனில அவன் தான் இதெல்லாம் பண்ணான்னு சொல்ல, இங்கே பாரு நான் உன்னை அடிக்கலாம் ஆள் அனுப்பவே இல்லையேன்னு சொல்ல, அப்போ ஒத்துக்கிட்டேன் நீ தானே என்னை ஃபாலோ பண்ண ஆள் அனுப்புனேன்னு சொல்ல, அது வந்துன்னு சொல்ல, ஏன் இப்படி பண்ணுறேன்னு மாதிரி டென்ஷன் ஆகிடுது பாப்புக்கு. அது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு என்ன பேசுறதுன்னு புரியல, தலையெல்லாம் சொரிஞ்சிட்டு அப்படியே நிற்கிறான். இங்கே பாரு நான் உன்னை நம்புகிறேன், ஆனால் நீ எதுக்கு நம்மளை பற்றி அப்படியே அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்க? ஆ நீ என்னை நம்புறியா, உண்மையாக சொல்லு, நான் சொல்லியிருப்பேன் நீ நம்புறியா, நான் அவகிட்ட போய் இதெல்லாம் சொல்லுவேனா அப்படிங்கிற மாதிரி இருக்க, நீ பொய் சொல்லாத, இன்னும் நீ அவ கூடயே தானே இருக்க, அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்க, உன் மனசில் அவ இருக்கால அப்படிங்கிற மாதிரி ஹீரோ டென்ஷனாக பேசுகிறான். அதை கேட்கும்போது பாப்புக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. ஆமாம் இன்னும் நான் அவளை பிரேக்கப் பண்ணலை, அவளை என்னால் எப்பயுமே மறக்கவே முடியாது, அவளையே தான் மனசில் நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், அவளை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்கவே முடியல, அதனால தான் அவள் என்னை பார்க்கறக்காக இங்கே வந்தா, சரியா, ஒரு சிங்கிள் செகண்ட்ஸ் கூட எங்களால் பிரிஞ்சு இருக்கவே முடியாது, புரியுதா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பாப் கத்திட்டே இருக்க. இதை கேட்கும்போது ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுது ஹீரோக்கு. இப்போ நீ என்ன அவ கூட போக போறியா, அதனால தான் உன்னோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க, அதுக்கு எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்கா. இங்கே பாரு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ என்னை நம்பினாலும் நம்பலைன்னு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி கையை டக்குன்னு வச்சுட்டு நீ போகாத அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். நீ இப்போ தள்ளுறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஹீரோவை பார்த்து பாப்பா ஒரு மாதிரி பேச, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே கையை எடுத்துறான். அடுத்த நாள் பார்த்தா ஆன்ட்டியோட ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கா. அந்த பொண்ணு அங்கே வரா. பாப்பா எங்கே போனான்னு உனக்கு தெரியுமா? பாப்பா நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்க, ஹீரோ அதுக்கு எதுவுமே பேசாமல் இருக்கான். அவன் கூட இல்லையா? இல்லையே, அவன் என் கூட ஏன் இருக்க போகிறான், உன் கூட தான் இருக்கான்னு நினச்சேன், அவன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் எங்கே இருக்கா, உன் கூட தான் இருக்கான்னு எல்லாருமே சொன்னாங்க, ஸோ நீயும் இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்ல, பாப் வீட்டில் இருக்கான ஆன்ட்டி அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி கிட்ட கேட்குறான் ஹீரோ. இல்லையே, பாப் வீட்டுக்கு வந்த மாதிரி எனக்கு தெரியல, ஏன் அவன் எங்கே இருக்கான், என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஆன்ட்டி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆன்ட்டின்னு சொல்லி ரெண்டு பேரும் சீரியஸாக இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பாப்புக்கு நான் கால் பண்ணிகிட்டே இருக்கேன், கால் போகவே மாட்டேங்குது, ரிங்கே ஆகலை, ஸோ not ரீச்சபிளே வருது, அவன் எங்கே தான் இருக்கான்னு ஒன்றும் புரியலன்னு அந்த பொண்ணு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கா. ஆன்ட்டிக்கு இங்கே ஏதோ ஒன்று போயிட்டுருக்குன்னு புரியுது, பட் என்ன அப்படின்னு தெரியல, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை ஆன்ட்டி, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஹீரோ அமைதியாக இருக்கா. அவன் இந்த மாதிரி இருக்கவே மாட்டான், ஏன் அவன் ஃபோன் எடுக்கல, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பாட்டுக்கு தானாக ஏதோ பேசிக்கிட்டே இருக்க, ஹீரோ அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்ல மாட்டியா, இங்கே பாரு உனக்கு இப்போ என்னதான் வேணும் முதல்ல அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க, எனக்கு என்ன வேணுமா, ஏன் நீ இப்படி இருக்க, உனக்கு என்ன பிடிக்கவே இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் நீ இவ்வளோ வெறுக்கிறேன்னு எனக்கு தெரியல, உன்னை பார்த்தாவே எனக்கு புரியுது நீ என்னை வெறுக்கிறேன்னு, ஏன் இந்த மாதிரி இருக்கன்னு என்கிட்ட சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எதுவுமே பேசாமல் ஹீரோ அமைதியாக இருக்கான். இப்போ உன் ப்ராப்ளம் என்ன, நான் சொன்னேனா உனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு, எதுக்கு நீயா ஏதோ டிசைட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க, அது உன்னை பார்த்தாலே தெரியுது உனக்கு என்ன பிடிக்கலங்கிறது, ஸோ இதை நான் வேற சொல்லணுமா, ஒரு நாள் கண்டிப்பாக உன்னோட மைண்டு மாறும், அப்போ தான் உனக்கு தெரியும், கண்டிப்பாக உனக்கும் என்ன பிடிக்கும் பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்க, இப்போ எதுவும் தேவையில்லை, நீ முதல்ல கிளம்பல அப்படிங்கிற மாதிரி இருக்க, இங்கே நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஸோ ஏன் என்னை பார்த்து என்கிட்டயே பேசிகிட்டு இருக்கங்கிற மாதிரி அப்படியே ஹீரோக்கு டென்ஷன் ஆகுது. இப்படி அவன் பேசும்போது இன்னும் அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, சரி நீ வேணா ஒன்று பண்ணு, எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா, எப்படியாவது பாப்பா என் கூட சேர்த்து வைக்க ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்க, என்னது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான் ஹீரோ. ஆமாம் எனக்கு புரியுது உனக்கு என்ன பிடிக்காதுன்னு, ஆனால் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது, எப்படியாவது பாப்பா என் கூட சேர்த்து வை, இல்லை பாப்புக்கு வேற யாராவது பிடிச்சிருக்கா, உண்மையாக பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் பாப்புக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு, உனக்கு முன்னாடி உட்காந்துருக்கவங்களன்னு சொல்ல, எனக்கு முன்னாடியான்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கா அந்த பொண்ணு. எங்கே பார்க்குற, உனக்கு முன்னாடி இருக்கிறது நான் தானே சொல்ல, நீயா என்ன விளையாடுறியா, நீ அவனுக்கு சிப்ளிங்ஸ், அது எப்படி ஒன்றா அவனுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக நீ அவன் டைப்பு கிடையாது, அவனுக்கு உன்னை பிடிக்கலாம் பிடிக்காது அப்படின்னு சொல்ல, ஏன் என்ன பிடிக்காதுங்கிற மாதிரி டென்ஷனாக பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு பிடிச்சிருந்தா உன்கிட்ட இருந்தால் அவன் எதுக்கு ஓடி ஒளியணும், உன்னை விட்டு அவன் போயிருக்க மாட்டான்ல, என் கூட அவனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்னா அவன் என் கூட ஹார்ட் பிரேக்கில் கூட என்னை விட்டு போயிருக்கலாம். ஆனால் உன்னை விட்டு அவன் போகணும்னு நினச்சிருந்தா எப்படி போக முடியும்? கண்டிப்பாக பாபோன்னு விட்டு போயிட்டான், அதனால அவன் கண்டிப்பாக கன்ஃபியூஸ்டாக இருப்பான்னு எனக்கு தெரியுது. விடு நான் பார்த்துக்கிறேன், அவன் அப்செட்டாக இருக்கிறனால தான் என்கிட்ட பேசாமல் இருக்கான், நான் அவனை கரெக்ட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஒரு நாள் கண்டிப்பாக அவனுக்கு புரியும் உன்னை பற்றி, அதுக்கப்புறம் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு கண்டிப்பாக இப்போ மாதிரி உன்னை விட்டு தூரமாக அவன் போயிடுவான், புரியுதா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பேச அதெல்லாம் கேட்கும்போது டென்ஷன் ஆகுது ஹீரோக்கு. சரி ஓகே ஓகே விடு, நீ என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்ட, ஸோ பிடிக்காமே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு பாட்டுக்கு போயிட்டா. அடுத்து அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிறான் நம்ம ஹீரோ. அதாவது ரெண்டு பேருக்குள்ளே நடந்த ஆர்கியூமெண்ட்டு. ஸோ ஆமாம் நான் அவளை வந்து வெறுக்கலை, அவளை இன்னும் லவ் பண்ணிட்டுருக்கேன், அவளை நான் இன்னும் மிஸ் பண்ணுறேன், அவளை மறக்க முடியல, அது இதுன்னு பாப் சொன்னது அது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவனுக்கு ஒரு மாதிரி இருந்ததில் அது எல்லாத்தையும் திங்க் பண்ணிட்டு அவன் எல்லாத்தையும் டென்ஷனில் தான் நம்ம கிட்ட சொல்லியிருக்கான், இப்போ அவன் எங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கவலையாக இருக்குது ஹீரோக்கு. ஹீரோ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறான். ஆள் வச்சு அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறக்காலாம் சொல்கிறான். எல்லாரும் தேடி பார்த்துட்டு சரி ட்ரை பண்ணி பார்க்குறோன்னு சொல்லி ஒரு வழியாக பாப்பு இருக்க இடமும் தெரிஞ்சிருச்சு, பாப்பா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்ல அடுத்து பாப்பை தான் காட்டுறாங்க. பாப்பு அப்படியே வீட்டில் படுத்துட்டு அவன் ஃபுல்லாக ஹீரோ பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோ கூட நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டே இருக்க ஹீரோவை ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கா. ரெண்டு பேரும் இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி கிஸ் பண்ணது அது எல்லாமே அவனுக்கு அப்படியே ஞாபகம் வருது. என் பாய் ஃப்ரெண்டாக நீ இருக்கியான்னு ஹீரோ கேட்டது இது எல்லாத்தையுமே திங்க் பண்ணிட்டு பாப் படுத்திருக்க கதவை தட்டுற சத்தம் கேட்குது. டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஹீரோ அங்கே நிற்கிறான். ஹீரோவை பார்த்து பாப்புக்கு செம ஷாக்கு. பாப்பை பார்த்து ஹீரோ அப்படியே ஒரு மாதிரி உருகி போய் நிற்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.